ஹை ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நம்ம வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதோட பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம அதில் உள்ள ஃபஸ்ட்டே உள்ள தகவல்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். முதல்ல அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ லாஸ்ட்டு வந்து அதில் ஜார்ஜ் ஜோசப் அப்படின்றவரை பற்றி பார்த்துருந்தோம். அதுக்கடுத்து கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கத்தில் வந்து என்னென்னா, முதல் உலகப் போருக்கு அப்புறமா துருக்கியை சேர்ந்த கலீபா அவர் வந்து அவமரியாதை செய்யப்பட்டு அவருடைய அதிகாரம் பதவியெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அவருடைய பதவியை மீட்டெடுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த கிலாபத் இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு தலைமை வந்து இருந்தது மௌலானா சௌகத் அலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஏப்ரல் பதினாலாம் தேதியை பதினேழாம் தேதியை கிலாபத் நாளாக சொல்கிறாங்க. இதோடைய இந்த மாநாடு நடந்த முக்கிய மையமாக சொல்கிறது வந்து வாணியம்பாடி. ஒத்துழையாமை இயக்கம் முஸ்லீம் லீக் உடைய சென்னை கிளையை நடத்தியது யாகூப் ஹாசன். இந்த யாகூப் ஹாசன் அப்படின்றவர் ராஜாஜி கூட நெருங்கிய தொடர்புடையவர். தஞ்சாவூரில் வரிக்குடா இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதோடைய முக்கிய அம்சம் என்னென்னா கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டம் பண்ணுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி பதிமூணில் வேல்ஸ் இளவரசர் வருகை புரிகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு சௌரி சௌரால வந்து இருபத்தி ரெண்டு போலீஸ் வந்து கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. அதன் காரணமாக இந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து விலக்கி கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவம்பர் இருபத்தி ஒன்று காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். அங்கே பெரியார் வந்து தன்னுடைய கோரிக்கையை வச்சிருப்பாரு, பிராமணம் அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரியார் வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியேறியிருப்பாரு. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு இது. முதல்ல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், இன்னொன்று சேரன் மகாதேவி குருகுலத்தில் நடந்த விஷயம். அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று வருடம் சுப்பிரமணியன் அப்படின்றவர் இந்த குருகுலத்தை சேரன் மகாதேவியில் ஆரம்பிச்சிருப்பாரு. அங்கே உணவை வந்து பிராமணர்கள் பிராமணம் அல்லாதவர்கள்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருப்பாரு. அதை பார்த்து தான் அது பிடிக்காம பெரியார் வந்து காங்கிரஸை விட்டு வெளியேறியிருப்பார். அடுத்ததாக சுயராஜ்ய கட்சி. இதை ஆரம்பித்தது வந்து சியாதாஸ், மோத்திலால் நேரு. தமிழ்நாட்டில் இந்த கட்சியுடைய தலைவர்களாக இருந்தது வந்து சீனிவாசனார், சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயராஜ்ய கட்சி வந்து தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. ஆனால் ஆட்சி அமைக்க மறுத்துடுறாங்க. மறுத்து சுப்பராயலு அப்படின்றவரை வந்து ஆட்சி அமைக்க பரிந்துரை பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நீதி கட்சி வெற்றி பெறுறாங்க. சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சர் ஜான் ச சைமன் அப்படின்றவருடைய தலைமையில் இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தால் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த சைமன் குழு. ஆனால் இதில் வந்து இந்தியர்கள் வந்து இடம்பெறலை, யாரையுமே சேர்த்துக்கிடலை. அதனால சென்னையில் சத்தியமூர்த்தியை தலைமையாக கொண்டு இந்த சைமன் குழுவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டில் இந்த சைமன் குழுவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டு இந்த குழு விலக்கப்பட்டது.
அடுத்ததாக நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற்றது. இதில் வந்து ஜேம்ஸ் நீல் அப்படின்றவர் யாருன்னா ஒரு மதராஸில் துப்பாக்கி ஏந்திய காலாட்படையை சேர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் கான்பூரில் வந்து ஒரு படுகொலை சம்பவம் நடந்திருக்கும். என்னென்னா ஆங்கிலேயர்களுடைய ஆங்கிலேய பெண்கள் அதுக்கப்புறம் குழந்தைகள் எல்லாரையுமே கொடூரமாக கொன்று இருப்பாங்க. ஸோ இதுக்கு அந்த கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக நீல் வந்து ரொம்ப கொடூரமாக நடந்துட்டு இருப்பார் இந்தியர்கள்ட்ட. அதனால இவரை வந்து ஒரு இந்தியர் வந்து கொன்றுவார். ஸோ இவருக்காக ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்கன்னா சென்னை மவுண்ட் ரோட்டில் ஒரு நீல் சிலைன்னு சொல்லிட்டு இவருக்காக வைக்கிறாங்க. இதை இந்தியர்கள் வந்து தங்களுக்கு அவமரியாதையாக கருதி இதை வெளியேற்றணும்னு சொல்லி போராட்டம் பண்ணி கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது ராஜாஜியுடைய தலைமையில் இந்த சிலையை அகற்றி மவுண்ட் ரோட்லேருந்து அகற்றி சென்னையில் உள்ள அருங்காட்சியகத்துக்கு மாற்றி வச்சுருக்காங்க. அடுத்ததாக சட்டமறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. அதோட இலக்கு முழுமை சுதந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். இதோடைய மு இலக்கு வந்து பூரண சுதந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதிக்கரையில் வந்து நேரு வந்து இந்திய கொடியை ஏற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டில் சட்டமறுப்பு இயக்கத்தை காந்தி ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்றில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ராஜாஜி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். ஸோ உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து கலந் உப்பு எடுத்து அதுக்காக அபராதம் கட்டின முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னு கேட்டால் ருக்மணி லட்சுமிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் ஆர்யா அப்படின்னு சொல்லக்கூடிய பாஷ்யம் அப்படின்றவர் புனித ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றிருப்பார். அடுத்ததாக திருப்பூர் குமரன், இவருடைய இயற்பெயர் ஓகே எஸ் ஆர் குமாரசாமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி பதினொன்றில் கொடியேந்தி ஊர்வலம் வந்திருப்பார். அதில் போலீஸ்காரர்களுடைய தடியடியால் இறந்து போயிருப்பார். ராஜாஜியுடைய தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றிருப்பார். விற்பனை முறையை வந்து அறிமுகம் செஞ்சிருப்பார். மதுவிலக்கு பரிசோதனை முயற்சியை சே சேலத்தில் முய முயற்சி பண்ணியிருப்பார். இந்திய கட்டாயமாக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவார். ஸோ இதுக்கு எதிராக வந்து சேலத்தில் பெரியார் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாரு. காங்கிரஸ் வந்து விலகிய பிறகு சென்னை மாநகர ஆளுநர் வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றினார். ஸோ மதுரை ஹரிஜன சேவ சங்கம் அதோடைய தலைமை அப்படின்னா யாருன்னா வைத்தியநாதர். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் ஆகஸ்ட் எட்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தீர்மானம் செய் அல்லது தீர்மானம் கொண்டுறாங்க. அது என்னென்னா செய் அல்லது செத்துமடி. ஸோ போலீஸ் வந்து ட்ரெயினில் வரக்கூடிய சில நபர்களுடைய பெயர்களெல்லாம் எழுதி வச்சு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதா கேள்விப்பட்டுட்டு காமராஜர் வந்துட்டு இருக்கையில் என்ன செய்வார்னா போலீஸ்லேருந்து தப்பணும்னு சொல்லிட்டு அரக்கோணத்திலேயே அவர் இறங்கக்கூடிய ஸ்டாப்க்கு முன்னாடியே அரக்கோணம்ன்ற இடத்துல இறங்கிடுவார்.
ஸோ வெள்ளையனே வெளியேறு வந்து வெளியேறு இயக்கம் வந்து எதன் மூலமாக ஒடுக்கப்பட்டதுன்னா வன்முறை மூலமாக ஒடுக்கப்பட்டது. ஆனால் இதுதான் வந்து இந்திய சுதந்திரத்திற்கு வழிகோலியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி, இங்கிலாந்து ஆட்சி பொறுப்பு, தொழிலாளர் கட்சி இவங்க ரெண்டு பேரும் அரசுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது மூலமாக இந்தியா விடுதலைக்கு வழிகோலியது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இங்கிலாந்துடைய பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா அட்லி. ஸோ இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பதன் பயனுள்ளதாக இருந்ததுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன தகவல் வந்து தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதற்கான வீடியோவையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.